வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்ருதி அவங்க அம்மா கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீ ஏமா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? அவளுக்கு ரவி மேல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கூட நீ பண்ற வேலையெல்லாம் பார்த்து ஈகோவால அவளுக்கு ரவி மேல இன்ட்ரெஸ்ட் வந்தாலும் வந்துடும் போல இருக்கு. இல்லாத ஒண்ணு நீயே வர வச்சிடாத அப்படின்னு ஸ்ருதி கத்திக்கிட்டு இருக்க. அதுக்காக எதுவும் செய்யாம இருக்க சொல்றியா? நீ இப்படியே இருந்தா அவ உங்ககிட்ட இருந்து ரவியை பிரிச்சுடுவா அப்படின்னு சுதா சொல்லிக்கிட்டு இருக்க. பக்கத்துல கல்மரம் மாதிரி வாசுதேவன் அப்படியே நின்னுட்டு இருக்காரு. நீ அவளை பத்தி யோசிச்சுட்டு இருக்க, நான் ரவியை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன். அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். என்ன தவிர வேற எந்த பொண்ணையும் அவன் நினைக்க மாட்டான். இப்ப எங்களுக்குள்ள இருக்கிறது பிசினஸ் சண்டை தான். அதை நீ பர்சனலா மாத்தாதன்னு ரொம்ப கோவமா சொல்றாங்க ஸ்ருதி. ஸ்ருதி, இதை நீ ரொம்ப ஈஸின்னு எடுத்துக்காத. பிசினஸ் ஒண்ணு போனா வேற ஆரம்பிச்சுக்கலாம். ஆனா லைஃப் அப்படி இல்லை. ஆம்பளைங்களை பத்தி உனக்கு தெரியல, எப்ப வேணும்னா மாறிடுவாங்கன்றாங்க சுதா. அப்பனா அப்பா என்ன மாறிட்டாரா? அவர் என்ன வேற பொண்ணை பாத்துக்கிட்டு போயிட்டாரா என்ன? உன் கூட தானே இருக்காரு அப்படின்னு ஸ்ருதி கேட்க, தேவையாடி உனக்கு ஆம்பளைங்களை அதுலயும் என்னையும் கேவலப்படுத்துறதா நினைச்சு இப்ப நீயே உன் பொண்ணுகிட்ட வாங்கி கட்டிட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி வாசுதேவன் பாக்குறாரு. ஸ்ருதி கோவமா அங்கிருந்து கொஞ்சம் கிளம்ப, டேய் மகளே மகளே எதுக்கு என்ன இதுல இழுக்கிறேன்னு அவங்க அப்பா வர்றாரு. இவங்க பேசுனதை பாருங்கப்பா, ரவி மேல நம்பிக்கையே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, மாப்பிள்ளை நல்லவர் தாண்டி, ஆனா ஒரு பொண்ணு நினைச்சா எப்படிப்பட்ட ஆளையும் மாத்திடுவா அப்படின்னு சுதா சொல்ல, மொத்தத்துல உங்களை பொறுத்தவரையிலும் ஆம்பளைங்களும் சரியில்லை பொம்பளைங்களும் சரியில்லை அதுதானே அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இந்த மாதிரி காரியங்களை ஆரம்பத்திலேயே சரி பண்ணணும், இல்லைன்னா நீ தான் ஏமாந்து நிக்கணும். எத்தனை பேர் லைஃப்ல நான் பார்த்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு சுதா சொல்ல, அப்போ உன் கிரிமினல் வேலையெல்லாம் அவங்க லைஃப்ல போய் வச்சுக்கோ, ஏன் லைஃப்குள்ள வராத. அப்படியே நீத்துவுக்கு ரவி மேல இன்ட்ரெஸ்ட் வந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ எனக்கு நல்லது பண்றேன்னு கிளம்பி நீத்துவ கோவப்படுத்தி அவளை ரவிக்கு கீப் ஆக்கிடாத அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னடி இப்படி சொல்றேன்னு அதிர்ந்து போய் கேக்குறாங்க சுதா. உன் வேலையை மட்டும் பாரு மம்மி, இன்னொரு தடவை இப்படி ஏதாவது பண்ணின அப்புறம் இந்த பக்கமே வரமாட்டேன் சொல்லிட்டேன் அப்படின்னு ஸ்ருதி கோவமா கிளம்ப, என்ன ஸ்ருதி நான் உங்க அம்மா கூப்பிட்டுட்டு இருக்க, மகளே சாப்பிட்டுட்டு போங்கிறாரு உங்க அப்பா, எனக்கு ஸ்டுடியோவுக்கு டைம் ஆச்சு நான் வரேன் அப்படின்னு ஸ்ருதி கிளம்பிட அங்க ஒரு புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க. என்னங்க என்ன இவ இப்படி பேசிட்டு போறா அப்படிங்கிறாங்க சுதா வாசுதேவன் கிட்ட. ஸ்ருதி பேசுறதுல தப்பு இல்லையே, நீ எதுக்கு அடியாளுங்களை ஹோட்டலுக்கு அனுப்பிவிட்ட அப்படின்னு வாசுதேவன் கேட்க, அந்த ஓனர் பொண்ணு பயந்துகிட்டு ஹோட்டலை மூடிட்டு போயிருவா, மாப்பிள்ளை வெளியில வந்துருவாருன்னு பண்ணுனேன் அப்படின்னு சுதா சொல்ல, அப்படிதான் ஒண்ணும் நடக்கல இல்ல, நீ அந்த பொண்ணை கோவப்படுத்தினா ஸ்ருதி சொன்ன மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, என்னங்க நீங்களும் இப்படியே பேசுறீங்கன்னு கேக்குறாங்க சுதா. ஏய், நீ இந்த மாதிரி பண்ணும்போது ரவிக்கு அந்த பொண்ணு மேல சிம்பத்தி வரும், அதுவே அவங்களுக்குள்ள ஒரு பழக்கத்தை உண்டாக்கி விட்டுடும், இல்லாத ஒன்ன நாமளே உருவாக்க வேண்டாம் அப்படின்னு வாசுதேவன் கேட்க, அப்ப நான் என்ன செய்யட்டும்னு கேக்குறாங்க சுதா.
உடம்பு வெயிட் குறைக்கணும்னு டாக்டர் கிட்ட கேட்குறவங்க கிட்ட இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னா அப்ப வேற எதை சாப்பிடட்டும்னு தான் அவங்க கேட்பாங்க. சரி சாப்பிடாம இருக்கேன்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. சுதா அந்த ரகம். அதுதான் நான் வேற என்ன செய்யட்டும்னு கேட்குறாங்க. நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், எதையாவது தொந்தரவு பண்ணாம எந்த வேலையும் பார்க்காம இருந்தா போதும் அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, ஒருவேளை அந்த பொண்ணு மாப்பிள்ளை மனசை மாத்திட்டா அப்படின்னு சுதா கேட்க, அதை அப்ப பாத்துக்கலாம், எதை எப்ப செய்யணும்னு காரண காரியம்லாம் இருக்கு, சின்னதா இருக்க தீப்பொறிய ஊதி பெருசாக்காத அப்படின்னு அவரும் கொஞ்சம் கோவமாவே சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. மொத்தத்துல நீ எந்த ஆணியையும் புடுங்க வேண்டாம்னு சொல்லி வாசுதேவன் அங்கிருந்து போயிட சுதா அடுத்து என்ன பண்ணலான்னு தான் யோசிக்கிறாங்க. அண்ணாமலை ஃபேமிலியில எல்லாரும் உட்கார்ந்துருக்க மனோஜ் வாமா மின்னல் போமா மின்னல்னு சொல்ற மாதிரி அல்ல பயங்கர ஃபாஸ்டா இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துகிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரே நேர்கோட்ல மெதுவா இந்த பக்கம் நடக்கிறதும் செவுத்த பார்த்துக்கிட்டு மறுபக்கம் நடக்கிறதுமா நடந்துட்டு இருக்க எல்லாரும் மனோஜியை பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இவன் எதை பேசணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நடந்துகிட்டே இருக்கான் அப்படின்னு ரவி கேட்க, ஏதோ ஃபேஷன் ஷோவில் நடக்கிற மாதிரி நடந்துகிட்டே இருக்காரு அப்படின்னு ஸ்ருதியும் சொல்றாங்க. டேய் முதல்ல ஒரு இடத்துல நில்லுடா அப்படின்னு முத்துக்கத்த மனோஜோட நட நின்றுது. டேய் மனோஜ் என்னடா விஷயம் அப்படின்னு விஜயா கேட்க, அம்மா ஒரு ஸ்கூல்ல என்ன கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு இருபத்தி மூணாம் புலிகேசி வடிவேலு மாதிரி போஸ் கொடுத்துட்டு மனோஜ் நிக்க, விஜயா ஆ அப்படின்னு மனோஜியை பார்த்துக்கிட்டு இருக்க மீதி எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ரோகிணி ரொம்ப பெருமையா சிரிச்சிட்டு இருக்காங்க. முத்து தான் அதிர்ச்சியா, அப்பா இவன் என்னப்பா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறான் ஸ்கூலுக்கு போகணும்னு, பார்த்துப்பா உங்ககிட்ட ஏதோ பணம் கேட்டுற போறான், நீ கொடுத்துடாதப்பா கொஞ்சம் உஷாரா இருப்பா அப்படின்னு முத்து சொல்ல, முத்து முதல்ல அவரை கொஞ்சம் பேச விடுறீங்களா அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஆ நான் என்ன அவன் வாயை மூடி வச்சுக்கிட்டா இருக்கிறேன் அப்படின்னு கேட்கிறாரு முத்து. டேய் உன் வாயை தாண்டா யாராலையும் மூட முடியாது அப்படின்னு விஜயா சொல்ல, அதை நீங்க சொல்றீங்க பாருங்க அப்படின்னு அதுக்கும் ஒரு பதில் கொடுத்துடுறாரு முத்து. ம் நீ அவனை விடுறா நீ சொல்லு அப்படின்னு விஜயா கேட்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வரையிலும் படிக்கிற பசங்க ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா பேச கூப்பிட்டுருக்காங்கம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆச்சரியமும் ஆனந்தமுமா ஆ அப்படின்னு விஜயா அண்ணாந்து மனோஜை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எழுந்து வந்து ஆ மனோஜ் அப்படின்னு பெருமையா அவங்க கைங்களை பிடிச்சிக்கிறாங்க. அங்க படிக்கிற பசங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் ரொம்ப சந்தோஷம்டா, ஸ்கூல்ல மட்டும் இல்ல பெரிய பெரிய யூனிவர்சிட்டில எல்லாம் பேசுற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்குடா அப்படின்னு பையனோட கண்ணத்தை பிடிச்சி கொஞ்சி முத்தம் கொடுக்கறாங்க விஜயா. அட பரவாயில்ல இல்ல அப்படின்ற மாதிரி ரவியும் ஸ்ருதியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்க, இது என்னங்க புது பூகம்பமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி மீனா முத்துவை பாக்குறாங்க. விஜயா ரொம்ப பெருமையா தோல்ல தட்டி கொடுத்துட்டு இருக்க, ரொம்ப நல்ல விஷயம் மனோஜ், நாம படிச்சதெல்லாம் நம்மளோட இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு பிரயோஜனப்படணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, நம்ம குடும்பத்திலேயே முதல் முறையா மேடை ஏறி பேச போறது என் பையன்தான் அப்படின்னு மறுபடியும் மனோஜை கொஞ்சிட்டு, நீங்க கூட இத்தனை வருஷத்துல எந்த மேடையை ஏறி பேசினதில்ல அப்படின்னு விஜயா சொல்ல, உடனே வந்துருவாளே இவ, எதுக்கு எடுத்தாலும் என்ன உதாரணம் சொல்லுன்ற மாதிரி அண்ணாமலை முகத்தை திருப்பிக்கிறாரு. என்னமோ நீங்க ரிட்டையர் ஆகும்போது உங்களுக்கு பாராட்டு விழா நடத்துனாங்க, ரெண்டு வார்த்தை கடுக்குன்னு பேசுனீங்க அப்படின்னு விஜயா சொல்ல, எங்க அப்பா ரெண்டு வார்த்தை பேசினாலும் அது திருக்குறள் மாதிரி, அதுல அவ்வளோ அர்த்தம் இருக்கும்னு அப்பாவுக்கு பயங்கரமா முட்டு கொடுக்குற முத்து, உங்க பையனை ஏத்தி பேசுறதுக்காக எங்க அப்பாவை இறக்கி பேசாதீங்கிறாரு. விஜயா ம் ம் அப்படின்னு முகத்தை திருப்பிக்க, விடுடா, அவ என்ன புதுசாவா பேசுறா? ஒரு புருஷனை ஆயிரம் பேர் பாராட்டினாலும் வீட்டுல இருக்க பொண்டாட்டிக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏங்க நம்ம வீட்லயே பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சது நம்ம மனோஜ் மட்டும்தான். இப்ப பெரிய தொழிலதிபராகவும் இருக்கான். இப்படி ஒரு கௌரவம் அவனை தேடி வந்திருக்கு. உன் திறமைக்கு உனக்கு எல்லாமே நல்லது மட்டும்தான்டா நடக்கும் அப்படின்னு விஜயா சொல்ல, ரோஹிணி பெருமையா சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. ஆனா என்ன, நான் தான் உனக்கு ஒரு பெரிய துரோகத்தை பண்ணிட்டேன் அப்படின்னு ரோஹிணியை பார்த்து சொல்ல, அவங்க முகம் அப்படியே வாடி போயிடுது. எரிச்சலோட விஜயாவை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அண்ணாமலைக்கு புரியல, நீ என்ன துரோகம் பண்ணினேன்னு கேக்குறாரு. ஆ இதோ ஒன்னும் இல்லாத ஒருத்தி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்ல அப்படின்னு விஜயா வெடுக்குன்னு சொல்ல, சங்கடப்படுற ரோஹிணி ஏதாவது சப்போர்ட் பண்ணி பேசலாம் இல்லைன்னு மனோஜை பாக்குறாங்க. மனோஜ் அமைதியா ரோஹிணியை பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாரு. விஜயா அந்த சுச்சுவேஷனைய சங்கடமா மாத்திடுறாங்க. அவன் படிப்புக்கும் திறமைக்கும் பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். கடைசியில ஒன்னுக்கும் உதவாத இந்த பித்தலாட்டக்காரிய கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் சை அப்படின்னு விஜயா சொல்ல, ரோஹிணி ரொம்பவே சங்கடமா அவமானமா ஃபீல் பண்ணிட்டு நிக்கிறாங்க. அவங்க ஒரு ஆதரவுக்காக மனோஜை பார்க்க, மனோஜும் நான் என்ன பண்ணட்டுங்கிற மாதிரி பாக்குறாரு. இப்ப எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, நான் உண்மையை தானேங்க சொல்றேன். ஏய் மனோஜ், நீ பேச போற ஸ்கூல்ல போய் இவளை மாதிரி யாரும் பொய் சொல்லி யாரையும் ஏமாத்த கூடாதுன்னு அங்க இருக்க பசங்களுக்கெல்லாம் சொல்லி கொடு அப்படின்னு விஜயா சொல்ல, இதை இவ சொல்றா பாரு அப்படின்னு அண்ணாமலை முணுமுணுக்க, ஆ என்ன சொன்னீங்கன்னு திரும்புறாங்க விஜயா. ஒன்னும் இல்ல, நீ சொல்றது கரெக்ட். மனோஜ் இங்க வா, வாடா வந்து உட்காருன்னு அண்ணாமலை சொல்ல, மனோஜ் அண்ணாமலை பக்கத்துல போய் உட்கார்றாரு. நல்லபடியா போய் பேசிட்டு வா, அங்க படிக்கிற பசங்கெல்லாம் நாளைக்கு வக்கீலாவோ ஜட்ஜாவோ வர்ற பசங்களா தான் இருப்பாங்க. நீ அவங்களுக்கு புரியுற மாதிரி பிடிக்கிற மாதிரி பேசு. நீ என்ன பேச போறேன்னு அண்ணாமலை கேட்க, அப்பா இவன் என்னப்பா பேசுவான், ஒன்ன பணத்தை எடுத்துட்டு எப்படி ஓடுறதுன்னு சொல்லி கொடுப்பான், இல்லையா பணத்தை எப்படி ஏமாத்துறதுன்னு சொல்லுவான், அதுல தானே இவனுக்கு அனுபவம் அதிகம் அப்படின்னு முத்து லூஸ்டாக்கு விட, முத்து எப்பவுமே அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க, அவரை ஒரு ஸ்கூல்ல சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு இருக்காங்க, படிக்காதவங்களுக்கு அதெல்லாம் புரியவே புரியாது அப்படின்னு மெத்த படிச்ச மேதாவி ரோஹிணி சொல்ல, உடனே வரிஞ்சு கட்டிட்டு வர்றாங்க மீனா. ரோஹிணி படிக்காத பெரிய பெரிய ஆளுங்க தான் பெரிய பெரிய கூட்டத்துக்கு முன்னாடி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு நல்லது சொல்லி கொடுக்க படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, நல்ல எண்ணங்கள் இருந்தாலே போதும் அப்படின்னு ரெகுலரா கத்துற மாதிரியே கத்துறாங்க. மீனா அவர் ஒரு நல்ல விஷயம் சொல்றாரு, அதுல கூட முத்து அவரை குறைச்சுதான் பேசுறாரு. மனோஜை பார்த்து படிக்காதவங்க எல்லாம் பொறாமப்பட வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, யாரு இவனை பார்த்து எங்களுக்கு பொறாமையா இருக்குதா? இவன் பேசுறத கேட்க போற பசங்க இருக்காங்க பாரு, அவங்கள நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, இவர் படிக்கலைன்னாலும் இவருக்கு பொது அறிவு இருக்கு. புதுசா ஒரு ஆள்கிட்ட இவர் பேசும்போதே இவர்கிட்ட நல்லா பழக ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு மீனா சொல்ல, யாரும் என்ன பதிலும் சொல்லாம பேசாம பார்த்துட்டு இருக்காங்க. விஜயா மட்டும், ஏண்டி உன் புருஷன் புராணத்தை இங்க யாராவது கேட்டாங்களா அப்படின்னு கேட்க, அம்மா அண்ணி சொல்றது சரிதான், முத்துக்கிட்ட பத்து நிமிஷம் பேசினாலே எல்லாரும் அவங்கிட்ட அட்டாச் ஆயிருவாங்க அப்படின்னு ரவி சொல்ல, கரெக்டு தான், முத்துவுக்கு பேசுறதுக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும் அப்படின்னு ஸ்ருதியும் சொல்ல, ஐயையோ வரிஞ்சு கட்டிட்டு வந்துருதுங்களே அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க விஜயா. வாய்க்கு வந்ததை யார் வேணும்னாலும் பேசலாம், ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி ஸ்பீச் கொடுக்கறது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க, ஆ அப்படிதான் அப்படின்ற மாதிரி விஜயா தலையாட்டிட்டு இருக்காங்க. எங்க இவனை ஸ்பீச் கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு வாய்க்கொழுப்பு மனோஜ் சொல்ல, ஏன் இவரால பேச முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? எங்க நீங்க பேசுங்கிறாங்க மீனா. மீனா விடு மீனா, இவன் ஏதோ சொல்றான்னு நீ டென்ஷன் ஆயிட்டு இருக்க, இங்க என்ன மீட்டிங்கா நடக்குது உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு முத்து சொல்ல, பாத்தீங்களாப்பா எப்படி பேக் அடிச்சுட்டான்னு, ஸ்டேஜில் பேசுறதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணுங்கிறாரு மனோஜ். டேய் இப்ப என்ன, நான் உனக்கு பேசணும் அவ்வளவுதானே, உன்ன மாதிரி இங்கிலீஷ்ல நான் தசு புசுன்னு எல்லாம் பேச மாட்டேன், நச்சுன்னு நாலு வார்த்தை பேசட்டுமா அப்படின்னு முத்து கேட்க, ஆ அப்படிங்கிறாரு மனோஜ். உடனே எழுந்து வந்து முன்னாடி நிக்கிற முத்து, எல்லாருக்கும் வணக்கம். இந்த காலத்துல எவ்வளவோ பெரிய கண்டுபிடிப்பெல்லாம் பண்றாங்க, புதுசு புதுசா உலகம் மாறிக்கிட்டே வருது. ஆனா எத்தனை ஆயிரம் வருஷம் வந்தாலும் ஒரு நாலு விஷயம் மட்டும் மாறவே மாறாது. மாதா பிதா குரு தெய்வம், இதுதான் என்னைக்குமே முக்கியம் அப்படின்னு முத்து பேசி முடிக்க மீனா அப்படியே சந்தோஷமும் பெருமையுமா பார்த்துட்டு இருக்காங்க. அட சூப்பரா பேசினால அப்படிங்கிற மாதிரி ரவியும் ஸ்ருதியும் கூட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அம்மாவும் அப்பாவும் நாம இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு ஒரு பிறவியை கொடுத்தவங்க. என்னைக்குமே பெத்தவங்களை மதிக்கணும், கடைசி வரைக்கும் அவங்கள நல்லா பாத்துக்கணும். பணம் காசை விட பெரிய விஷயம் படிப்பு தான் அப்படின்னு முத்து பேசிக்கிட்டே போக விஜயாவே அப்படியே ஆன அட்மையர் ஆகி பாக்குறாங்க. அண்ணாமலையும் ரொம்ப பெருமையும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்காரு. மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரும் வாயடிச்சு போய் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த படிப்பை நமக்கு சொல்லி தர்றவங்க குரு. அந்த குரு கிட்ட நாம மரியாதையா நடந்துக்கணும். அந்த குருவை நாம என்னைக்குமே மறக்கவே கூடாது.
அப்படின்னு முத்து பேசிட்டு இருக்க, பாத்தியாடா அவன் எப்படி பேசுறான்னு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை மனோஜை பாக்குறாரு. முத்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இந்த ரெண்டையும் நாம ஒழுங்கா பண்ணிட்டோம்னா கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு என்னைக்குமே இருக்கும். அதனால வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் மாதா பிதா குரு தெய்வம், அவ்வளவுதான் அப்படின்னு முத்து பேசி முடிச்சுட்ட முத ஆளா மீனா கைத்தட்ட அண்ணாமலை கைத்தட்டுறாரு. உடனே ரவியும் ஸ்ருதியும் கூட கைத்தட்ட ரோஹிணி பொறாமையும் எரிச்சலுமா பாக்குறாங்க. அவன் பாட்டுக்கு சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தவனை பேசுன்னு உசிப்பி விட்டு இப்ப இவ்வளோ நல்லா பேசி கிளாப் வாங்கிட்டு இருக்கான் அப்படின்னு ரோஹிணியும் விஜயாவும் எரிச்சலா பாத்துக்கிட்டு இருக்க முத்து எல்லாரும் கிளாப் பண்றதை பார்த்து சந்தோஷமா சிரிக்கிறாரு. மீனா கிளாப் பண்ணிக்கிட்டே வந்து ஏங்க அப்படின்னு ஷேக்கன் கொடுக்க ரவியை வந்து முத்து சூப்பரா பேசினடான்னு ஷேக்கன் கொடுத்து தோல்ல தட்டி கொடுக்கறாரு. சூப்பர் முத்து அப்படின்னு ஸ்ருதியும் ஷேக்கன் கொடுக்க தேங்க்ஸ்ங்கிறாரு அவரு. ஹம் அப்படின்னு வெறுப்பா விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. இந்த மாதிரி பேசு அப்படின்னு அண்ணாமலை மனோஜுக்கு சொல்லிட்டு இருக்க இவங்க நாலு பேரும் ஒரு குரூப்பா நின்று சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. டேய் கரெக்டா தாண்டா சொன்ன, பெத்தவங்களையும் பாடம் சொல்லி கொடுக்கிற வாத்தியாரையும் மதிக்க தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த குழந்தையோட வாழ்க்கை பிரைட்டா இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஸ்வீட் அண்ட் சிம்பிளா சொன்னீங்க, இதுதான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஈஸியா புரியும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, டேய் மனோஜ் பாத்தியா எப்படி பட்டு பட்டுன்னு பேசினான்னு, பேசுறதுக்கு நீ என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு ரவி கேட்க, ஏன் மனோஜ் உனக்கு இதெல்லாம் தேவைதானா, எதுக்கு இவங்ககிட்டலாம் இதை சொல்லிக்கிட்டுங்கிற மாதிரி ரோஹிணி பாக்குறாங்க. டேய் இவன் பேசுனதுல என்ன இருக்கு அப்படி, ஒரு புது இன்ஃபர்மேஷன் எதுவுமே இல்லை, ஃபேக்ட் இல்லை, மெட்டஃபர் எதுவுமே இல்லை அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்ப நீ எப்படி பேசியிருப்ப, பேசி காட்டுங்கிறாரு ரவி. டேய் இவனை மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் உளறவன் இல்ல மனோஜ், அவன் அறிவா பேசுவான், நீ பேசுடா அப்படின்னு விஜயா சொல்ல, மனோஜ் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு டான்சர் மாதிரி உடம்ப ஒரு குலுக்கு குலுக்கிட்டு கால் மேல காலை தூக்கி போடுறாரு. ரோஹிணி பெருமையா அவங்களோட முன்பக்கமா தொங்கிட்டு இருக்க முடிய தள்ளி விட்டுட்டு பாத்துட்டு இருக்காங்க. கேரட்டை கடிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்க முயல் மாதிரி ஈன்னு பல்ல காட்டிட்டு மனோஜ் உட்கார்ந்து இருக்க அண்ணாமலை மனோஜிய பாத்துட்டு இருக்க மனோஜுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அப்பாவை பாக்குறாரு. அவரு பாக்குற பார்வையில தோல் வரைக்கும் தூக்கி போட்டிருந்த காலை மெதுவா கீழே இறக்குறாரு. எழுந்து நின்னு சட்டை இழுத்து விட்டுட்டு இருக்க அப்படின்னு விஜயா சொல்ல, dear students, the world is a race course, we run fast to be win அப்படின்னு சொல்ல விஜயாவுக்கு ஒன்றும் புரியாம முகம் சுண்டி போயிடுது. அதை விட என்னடா இவன் இப்படி பேசிட்டு இருக்கான்னு ரோஹிணியை மூஞ்ச சுண்ட வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்ருதி இதை தான் சொல்ல போறியா அப்படின்னு சலிப்பா முகத்தை திருப்பிக்கிறாங்க. Now we are in fourth industrial revolution. Artificial intelligence is the future now and just now I know all about it அப்படின்னு மனோஜ் பேசிக்கிட்டே போக விஜயாவுக்கு ஒன்றும் புரியலனாலும் ஏதோ பட்டிக்காட்டா மிட்டாய் கடையை கண்ட மாதிரி பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. Because always I am ahead of my time thinking about my future, that's what missionary do அப்படின்னு மனோஜ் பேசிட்டே போக மொத்தமா குழம்பி போய் பாக்குறாங்க விஜயா. எல்லாரும் ஏதோ வேற்றுக்கிரக வாசிய பாக்குற மாதிரி மனோஜ் பார்த்துட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் ரோஹிணி. இதே ரேஞ்சில் உங்க அண்ணன் பேசுனா கிழிஞ்சது கிருஷ்ணகிரி அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி ரவியை பார்க்க ஆமாங்கிற மாதிரி அவரும் கன்ஃபார்ம் பண்றாரு கண்ணாலேயே. A I will change the whole world just like I did in my life the same way அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க ஃபர்ஸ்ட் நாய் குரைக்கிற சத்தம் கேக்குது. அவரை பேசுறத நிறுத்திட்டு கவனிக்க நாய் குரைக்கிற சத்தம் பயங்கரமா கேக்குது. ஒரு சில நாய்ங்க குரைச்சிட்டு இருக்க, ஒரு சிலதுங்க ஊளையிட்டு இருக்குது. எல்லாம் என்னடாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க புரிஞ்சுக்கிற முத்துவோட முகத்துல லைட்டா சிரிப்பு வருது. அது அப்படியே மீனா, ரவி, ஸ்ருதின்னு லைட்டா பரவ ஆரம்பிக்குது. ரோஹிணி கடுப்பா பார்த்துட்டு இருக்காங்க. முடியலனாலும் முட்டு கொடுப்பேங்கிற விஜயா, டேய் மனோஜ், நீ இங்கிலீஷ்ல பேசுறது கேட்க அவ்வளோ நல்லா இருக்குடா, நீ பேசு ம் அப்படின்னு ஊக்கம் கொடுக்க, the key to success is to be like me அப்படின்னு அவரோட பெருமையை ஆரம்பிக்க மறுபடியும் பயங்கரமா நாய் குலைக்குது. அண்ணாமலை எட்டி பாக்குறாரு, வீட்டு வாசலுக்கு ஏதும் வந்துருச்சா என்னன்னு. இவங்க நாலு பேரும் நின்று சிரிச்சிட்டு இருக்க எரிச்சலும் கோவமா பார்த்துட்டு இருக்காங்க ரோஹிணி. ஒரு கட்டம் வரையில சிரிப்பை அடக்கி அடக்கி சிரிச்சு பார்த்துட்டு இருக்கவங்க இப்ப கொஞ்சம் சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வெளியே நாய் குரைக்கிற சத்தம் பயங்கரமா கேக்குது. என்ன நாய் கத்துது அப்படின்னு விஜயா நினைச்சிட்டு இருக்க முத்து சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, டேய் போதும்டா, நீ பேசுனது நாய்க்கே பொறுக்கலடா அப்படின்னு சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சிட்ட. மத்த மூணு பேரும் அதுல சந்தோஷமா ஜாயின் பண்ணிக்கிறாங்க. விஜயா கோவமா அவங்கள பார்த்துட்டு மனோஜை பார்க்க என்னம்மா இதுங்கிற மாதிரி பாக்குறாரு அவரு. அவனுங்க கிடக்குறானுங்க, நீ பேசுடா ம் அப்படின்னு விஜயா பையன் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க, the key to success is to be like me, confident and sharp அப்படின்னு அவர் மறுபடியும் ஆரம்பிக்க நாய்ங்க மறுபடியும் ஆரம்பிச்சிடுதுங்க. ஆ அப்படின்னு அவரு டென்ஷன் ஆயிட்டு இருக்க, ஊ அப்படின்னு விஜயா டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்த நாலு பேராலையும் முடியல, பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நாய் குரைக்கிற சத்தம் ஒரு பக்கமும் இவங்க சிரிக்கிற சத்தம் இன்னொரு பக்கமுமா வீடே நிறைஞ்சு கிடக்கு. மனோஜ் அங்கிருந்து வேகமா வெளியே போக மனோஜ் மனோஜ் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ரோஹிணி போக, எப்படி ஓடுறான் பாருடா டேய் அப்படின்னு முத்து சிரிச்சுக்கிட்டே வந்து உட்கார்றாரு. மனோஜ் கேட்டை திறந்துட்டு வெளியே வர அங்க ஒரு கருப்பு நாய் அவரை பார்த்து பயங்கரமா குரைக்குது. ஐயோ அப்படின்னு டென்ஷன் ஆகி கத்துறவரு அங்க கிடக்கிற ஒரு கல் எடுத்து தூக்கி அந்த நாய் மேல போட அது காலை இழுத்துக்கிட்டு ஊன்னு ஊளையிட்டுக்கிட்டே போகுது. மனோஜ் மறுபடியும் வீட்டுக்குள்ள வர, நம்ம வேலையை பார்ப்போவா, அவன் ஓடிட்டான் அப்படின்னு முத்து எழுந்திருக்க இந்த பக்கம் மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் கலைஞ்சு போறாங்க. இவங்கெல்லாம் அங்க இருந்து நகர்ந்துட்டு இருக்க மனோஜ் உள்ளர வர்றாரு. டேய் என்னடா பண்ணங்கிறாரு முத்து. நாய் இனிமே குலைக்காது, இப்ப நான் பேசுறேங்கிறாரு மனோஜ். டேய் நீ பேசுறதும் குறைக்கிற மாதிரி தான்டா இருக்கு அப்படின்னு முத்து ரொம்பவே மட்டம் தட்டிட, டேய் அப்படின்னு மனோஜ் கோவமா கத்துறாரு. மனோஜ் நீ நல்லா பேசுறடா மனோஜ், அது அவனுக்கு பொறாம.
அப்படின்னு விஜயா சொல்ல, விஜயா அப்படின்னு கூப்பிடுறாரு அண்ணாமலை. விஜயா திரும்ப, அவன் என்ன பேசினான்னு உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னு கேட்க, அது அவன் அறிவா தான் பேசியிருப்பான் அப்படின்னு விஜயா சொல்ல, ஆண்டி என்ன அறிவா பேசினாரு? முத்து பேசும்போது ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன தேவையோ அதை பேசினாரு. மனோஜ் என்னடானா தான் ரொம்ப அறிவாளி, எல்லாரும் என்ன மாதிரியே இருக்கணும்னு அவரை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, பின்ன இவன் வேற என்னத்தை பத்தி பேசி இருக்க போறான், அங்கேயும் போய் இவனை பத்தி தான் புகழ்ந்து பேச பாப்பான் அப்படின்னு முத்து சொல்ல, ரோஹிணி தான் ரொம்ப அவமானமா ஃபீல் பண்றாங்க. அப்ப வெளியே ஒருத்தர் வந்து, ஏன்பா முத்து அப்படின்னு கூப்பிட்டுட்டு வர, வாங்க சார் உட்காருங்கிறாரு முத்து. அண்ணாமலையை வாங்க உட்காருங்கிறாரு. இருக்கட்டும் சார் அப்படிங்கிறவரு, என்ன முத்து உங்க அண்ணன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ல, இவன் என்ன பண்ணினான்னு கேக்குறாரு முத்து. ஏன் ஜீனாவை கல் எடுத்து அடிச்சுட்டாங்க சார் அப்படின்னு வந்தவர் சொல்ல, உங்க பையனை அடிச்சிட்டானான்னு கேக்குறாரு முத்து. பையனை மாதிரி வளர்க்குற டாகுங்க சார், அது மேல கல் எடுத்து அடிச்சிட்டாருங்க சார் அப்படின்னு அவரு முத்துக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க, ஐயோ என்ன மனோஜ் நீ அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பாக்குறாங்க. விஜயா திருதிருன்னு முழிச்சுக்கிட்டே அண்ணாமலையை பார்க்க, காலில் அடிபட்டு கத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்ல, இதுக்கு தான் நீ வெளியில ஓடுனியா? நியாயப்படி நீ பேசுனதுக்கு அந்த நாய் தாண்டா உன்னை கல்லால் அடிச்சிருக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, ஜீனாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும், மெடிக்கல் செலவுக்கு காசு கொடுங்க அப்படின்னு வந்தவர் கேட்க, எப்படிடா எனக்கு மட்டும் இப்படி டிசைன் டிசைனா பிரச்சனை வருதுன்னு பார்த்துட்டு நிக்கிறாரு மனோஜ். மனோஜ் இதெல்லாம் தேவையாடா? குழந்தைங்களுக்கு புத்தி சொல்ல போறேன்னு சொல்ற, முதல்ல உனக்கு புத்தி இருக்கான்னு கேக்குறாரு. காசை கொடுத்து அனுப்புனவர் சொல்ல, மனோஜ் வேற வழி இல்லாம பர்ஸ் எடுத்து, நான் பேசும்போது உங்க டாக் தான் டிஸ்டர்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்தாங்கன்னு பணத்தை நீட்டுறாரு. அவர் அதை பார்த்துட்டு, என்னப்பா ஐம்பது ரூபா கொடுக்குற? எந்த பெட் டாக்டர் இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க? ஐநூறு ரூபா கொடுங்கிறாரு வந்தவர். எல்லாரும் என்னடாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க, டாகுக்கு ஐநூறு ரூபாயா அப்படின்னு மனோஜ் திகைச்சு போய் கேட்க, நாயா இருந்தாலும் அதுவும் உயிர் தாங்கிறாங்க மீனா. அங்க என்னடா முறைப்பு, காசை குடுறா அப்படின்னு முத்து சொல்ல, வேற வழி இல்லாம மறுபடியும் பர்ஸை ஓபன் பண்றாரு மனோஜ். இந்தாங்கன்னு நீட்ட அவர் அதை வாங்கிக்கிட்டு வரேங்க சார் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு முத்துக்கிட்ட வரேங்க சார்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அவர் போனதும், டேய் நீ பேசுறத கேட்ட அந்த நாய் குறைச்சது, அதை நீ கல்லால அடிச்சிட்ட. ஆனா இதையே நீ நாளைக்கு ஸ்கூல்ல போய் பேசினேன்னு வையேன், அந்த பசங்க உன்னை கல்லால அடிப்பாங்க அப்படின்னு முத்து சொல்ல, முத்து இரு அப்படின்னு முன்னாடி வர்ற அண்ணாமலை, மனோஜ் சின்ன பசங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி பேசணும்டா. முத்துவை பாரு, மாதா பிதா குரு தெய்வம்னு நாலு வார்த்தையில புரியுற மாதிரி சொன்னான். இந்த மாதிரி புரியுற மாதிரி பேசணும்டா, அப்பதான் அங்க இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் புரியும்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கும் போதே, ஆ போதும் போதும், மனோஜ் நிறைய படிச்சிருக்கான், இவனை பார்த்தெல்லாம் மனோஜ் ஒன்றும் கத்துக்க தேவையில்லை அப்படிங்கிற விஜயா மனோஜோட கையை வந்து பிடிச்சிக்கிட்டு, மனோஜ் நீ நல்லா தாண்டா பேசுற, இதே மாதிரி தைரியமா பேசு என்ன ம் அப்படின்னு மோட்டிவேட் பண்ணிட்டு ரூம்குள்ள போறாங்க. இந்த உலகமே எதிர்த்தாலும் உன் சப்போர்ட் இருந்தா போதுமா, நான் ஜெயிச்சிடுவேன்ற மாதிரி அம்மாவை பார்த்து சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காரு மனோஜ். முத்து மனோஜோட தோ ரெண்டு தோல்லையும் கையை போட்டு தன் பக்கமா திருப்பி, அப்ப நீ கல்லால அடி வாங்க போறது கன்ஃபார்ம்டா அப்படின்னு சொல்லிட்டு போக சந்தோஷம் இருந்த அவர் முகத்துல இப்ப பயம் வருது. அவர் அப்படியே நவரச நாயகனா மாறி நின்னுட்டு இருக்காரு. முத்து சாப்பிட்டுட்டு இருக்க, பரவாயில்லைங்க நீங்க ரொம்ப நல்லா பேசுனீங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் நான் என்ன இதுக்கு முன்னாடி பேசாமலா இருந்தேன் அப்படின்னு முத்து கேட்க, அது இல்லைங்க ஸ்கூல்ல பேசுற மாதிரி பேசுனீங்கல்ல அதை சொன்னேன், ஆனா நீங்க இந்த அளவுக்கு பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு மீனா சொல்ல, நானும் தான் எதிர்பார்க்கல, பட்டுன்னு அந்த நேரத்துக்கு என்ன தோணுச்சோ அதை பேசிட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, அதுதான் கரெக்ட் முத்து, ப்ரிப்பேர் பண்ணி பேசுறதெல்லாம் யார் வேணும்னாலும் பண்ணுவாங்க, அப்படி பேசும்போது ஆர்டிஃபிஷியலா இருக்கும், எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாம அந்த நேரத்துல மனசுக்கு என்ன தோணுதோ அதை பேசுறது தான் ரொம்ப நேச்சுரலா இருக்கும், அதுதான் ரொம்ப ஹானஸ்டாவும் இருக்கும். அதனால தான் முத்து பேசுனது நம்ம எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது, நிஜமாவே சூப்பரா பேசுனீங்க அப்படின்னு ஸ்ருதி பாராட்ட முத்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு, நன்றி பலகுரலு நன்றி, நீ பேசுற வேலை பண்ற, நீயே சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு முத்து சொல்ல பெருமையா சிரிக்கிற மீனா, நீங்க பேசாம அரசியல்ல குதிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அரசியல் என்ன, கிணறு ஆறு ஏரி குளம் கடலா குதிக்கிறதுக்கு? முத்து உடனே, ஏன் அதுல குதிச்சு என் மூக்கு முகரையெல்லாம் உடையறதுக்கா? இப்பதானே பலகுரல் சொல்லுச்சு நான் மனசுல பட்டது அப்படியே நேர்மையா பேசுவேன்னு, நீ சொல்ற மாதிரி அங்கெல்லாம் போனா அப்படியெல்லாம் பேச முடியாது, நிறைய பொய் சொல்லணும், நமக்கு அதெல்லாம் வராதுன்னு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஆ அதுவும் சரிதான், அதோட உங்களுக்கு எங்க என்ன பேசணும்னு தெரியாது, மனசுல பட்டதெல்லாம் அப்படியே பேசிடுவீங்கன்னு சொல்ல சாப்பிட எடுத்த கையை அப்படியே அந்தரத்துல நிக்குது முத்துவுக்கு, வாய் வேற சும்மா இருக்காது அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, பாத்தியா இவ்வளவு நேரம் என்ன பாராட்டிட்டு இப்ப கலாய்க்கிற பாத்தியா அப்படின்னு முத்து கேட்க ஸ்ருதியை பார்த்து மீனா சிரிக்க அவங்களும் சப்போர்ட்டுக்கு சிரிக்கிறாங்க. முத்து பாலிடிக்ஸுக்கு நல்லா பேச தெரிஞ்சா போதும், வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்க, அப்படியே லைஃபை ஓட்டிடலாங்கிறாங்க ஸ்ருதி. வேணாமா நான் காரையே ஓட்டிக்கிறேன், ரெண்டு கார் இருக்கு அது போதும் எனக்கு, ஜாலியா அதை ஓட்டிக்கிட்டு இதோ மீனா இருக்கா அவ புருஷனா காலத்தையும் ஓட்டிக்கிறேங்கிறாரு முத்து. ஸ்ருதி இதை ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்க, இந்தாங்க இன்னொரு தோசை வச்சுக்கோங்கன்னு மீனா எடுத்து வைக்க போக, வேணாம் போதும்னு தட்டை தூக்கிட்டு ஓடிடுறாரு முத்து. எனக்கு இப்ப மனோஜ நினைச்சாதான் பாவமா இருக்குன்னு ஸ்ருதி சொல்ல, ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க மீனா. அவரு ஸ்கூல்ல போய் என்ன பேச போறாரோ தெரியல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல கை கழுவிட்டு சிரிச்சுக்கிட்டே வர்ற முத்து, அதுக்கு அந்த ஸ்கூல்ல இருக்க பசங்களை நினைச்சுதான் நம்ம பாவப்படணும் அப்படிங்கிறாரு. ஏங்க ஸ்கூலுன்னு ஒண்ணுதான் ஞாபகம் வருது, நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போறேங்கிறாங்க மீனா. ஏன் மீனா நீயும் பேச போறியான்னு முத்து கேட்க, அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு அறிவெல்லாம் இல்லைங்க அப்படின்னு மீனா சொல்ல, யாருக்கு உனக்கா, தன்னடக்கமா அப்படின்னு முத்து சொல்ல ஸ்ருதியும் சிரிச்சிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஸ்கூல்ல ஏதோ ஃபங்க்ஷன் இருக்கான், அதுக்கு டெக்கரேஷன் பண்ண கேட்டிருக்காங்க, ஒரு மண்டப மேனேஜர் சொல்லிவிட்டாருங்கிறாங்க மீனா. சூப்பர் மீனான்னு முத்து சொல்ல, கங்க்ராட்ஸ் மீனாங்கிறாங்க ஸ்ருதி. இன்னும் ஆர்டர் கிடைக்கலங்க, பேசுறதுக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, அதெல்லாம் உனக்கு கிடைச்சிடும் மீனா அப்படின்னு முத்து நம்பிக்கையா சொல்றாரு. ஆமா மீனா, உங்க ஃபீல்டுல உங்களுக்கு நல்ல பேர் இருக்கு, நீங்களும் சின்சியரா ஒர்க் பண்றீங்க, இன்னும் பெரிய பெரிய ஆர்டர்ஸ் எல்லாம் கூட உங்களை தேடி வரும் பாருங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, கரெக்ட், சிட்டிலேயே பெரிய ஆர்டர் பண்ற ஆளா நீ இருக்க போற பாரு அப்படின்னு முத்து சொல்ல, அவ்வளவு ஆசையெல்லாம் எனக்கு இல்லைங்க, கிடைக்கிற வேலையை நல்லா செய்யணும் அது போதும் அப்படின்னு மீனா சொல்ல, மீனா மனுஷன் ஏதோ தேவைக்கு சம்பாதிச்சோம் அப்படியே வாழ்ந்தோன்னு இருந்துடக்கூடாது, செய்யற வேலையில படிப்படியா முன்னேறணும், நாம வாழ்ந்தோங்கிறதுக்கு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு முத்து சொல்ல, அப்ப நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது செய்யலாம் இல்லைங்கிறாங்க மீனா. யோசிக்கிற முத்து, கார் ஓட்டுறதுல என்ன இருக்கு மீனா, ரெண்டு மூணு கார் வாங்கலாம், அதுக்கு மேல வேற அதுல என்ன பண்ண முடியும்னு கேக்குறாரு. நீங்க தான் நல்லா பேசுறீங்களே, பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இன்சூரன்ஸா அதெல்லாம் இருக்குதுங்கிறாரு முத்து. இன்சூரன்ஸ் இல்லைங்க, இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அப்படின்னா அப்படின்னு முத்து புரியாம கேக்குறாரு. சோசியல் மீடியாவுல நிறைய பேர் அப்படி இருக்காங்க, ஏதாவது மூவி ரிவ்யூ பண்றது, இல்லைன்னா ஃபுட்டு ரிவ்யூ பண்றது, இல்லைன்னா அவங்கவுங்க வேலை செய்யறதையே வீடியோ பண்ணி போடுறது, அவங்கள நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க, இதுலயே நிறைய பேர் செலிபிரிட்டி ஆயிடுறாங்க. இப்ப சினிமாவுல நடிக்கிறவங்களை விட இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸா இருக்கவங்க தான் ரொம்ப ஃபேமஸா இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஓஹோ அப்படின்னு முத்து பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. ஸ்ருதி, அப்படி வீடியோ போடுறதுனால என்ன லாபம்னு கேக்குறாங்க மீனா. அதுலயும் நல்லா ஏர்ன் பண்ணலாம் மீனா, எவ்வளவு பேர் வீடியோ பாக்குறாங்களோ அதுக்கேத்த மாதிரி காசு வரும், அதை சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல இருந்தே கொடுத்துருவாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, மீனாவும் ஆச்சரியமா பாக்குறாங்க. ஓஹோ, அதான் எங்க பார்த்தாலும் யாராவது கையில போனை வச்சுட்டு பேசிக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்களா? ஒரு நாள் என் கார்ல கூட அப்படிதான் மீனா, ஒரு பொண்ணு வீடியோ எடுத்துக்கிட்டே வந்துச்சு. நான் என்னதுன்னு கேட்டேன். அதுக்கு அந்த பொண்ணு என்னோட வாழ்க்கையில இன்னைய ஒரு நாள் வீடியோ எடுத்து போட போறேன் அப்படின்னு சொன்னுச்சு. இதுக்கு தான் பண்றாங்களா அப்படின்னு முத்து கேட்க ஸ்ருதி ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. ஆ, அன்னைக்கு ரவி வேலை செய்யற ஹோட்டல்ல கூட ஒருத்தர் சாப்பிட வந்தாரு, நான் கூட வாழைப்பூ வடை செஞ்சு கொடுத்தேனே அப்படின்னு மீனாவும் ஒரு இன்சிடென்ட்டை ஞாபகப்படுத்துறாங்க. ஆ, ஃபுட் ரிவ்யூ பண்றது அந்த மாதிரி தான் நான் ஆரம்பிக்கிற ரெஸ்டாரண்ட்ல முத்துவை பேச சொல்ல போறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல திகச்சு போய் பாக்குறாரு முத்து. என்னையா, நான் என்ன பேசுறது?
அப்படின்னு அவர் கேட்க, ரெஸ்டாரண்ட்ல இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு அது எப்படி இருக்குன்னு உங்க ஸ்டைல்ல ரிவ்யூ கொடுத்தா போதும், என் ரெஸ்டாரண்ட்டை ப்ரொமோட் பண்ணிடுவேங்கிறாங்க ஸ்ருதி. உடனே தெளிவா சிரிக்கிற முத்து, அவ்வளவுதானே பண்ணிட்டா போச்சு, முன்னாடி எல்லாம் வேலை செஞ்சா நல்லா முன்னேறலான்னு சொல்லுவாங்க, இப்ப நல்லா பேசுனா போதும் போல இருக்கே, வாயுள்ள புள்ள பொழைச்சுக்கொன்னு பாட்டி சொல்லுவாங்க, அதான் போல இருக்குன்னு முத்து சந்தோஷமா சிரிக்க மீனாவும் ஸ்ருதியும் அதுல கலந்துக்கிறாங்க. மண்டே ப்ரோமோவில் டாக்டர் வீட்டுக்கு வந்து மனோஜ் காலில் கட்டை போட்டு விட்டுட்டு, கடிச்ச டாகுக்கு கொஞ்ச நாள், அதாவது ஒரு மாசத்துக்கு அந்த டாகுக்கு ஏதும் ஆகாம பாத்துக்கணும், ஒரு மாசத்துக்குள்ள டாகு செத்து போயிட்டா அப்படின்னு டாக்டர் சொல்ல, போயிட்டா அப்படின்னு மனோஜ் பயத்தோட கேட்க, உங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு டாக்டர் சொல்ல விஜயா ஆன்னு பயந்து நடுங்கிடுறாங்க. அடுத்து மனோஜ் பின்மண்டையை தேய்ச்சிக்கிட்டு போன்ல, சார் நான் மனோஜ் பேசுறேங்கிறாரு. அதை எப்படிப்பா என் வாயால சொல்லுவேன், என் ஜீனோ என் ஜீனோ அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, ஜீனோ ஜீனோவுக்கு என்னாச்சு என்னாச்சுங்க சார் அப்படின்னு மனோஜ் பதற, என் ஜீனோ போயிடுச்சுங்க சார் அப்படின்னு அவரு சொல்ல, போயிடுச்சா அப்படின்னு மனோஜ் வாய அண்டார்டிகா அளவுக்கு திறக்கிறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you so much.